நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள் அலுவலகத்தில் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பப்ளிக் விசாரணை, சமத்துவம், ராஜாளி பத்திரிகைகளின் ஆசிரியர் திரு ஜார்ஜ் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி மரியாதை செலுத்தினார். Rights International Press and Media Organisation மாநில செயலாளர் திரு சர்க்குணம் அவர்களும், மாநில துணை செயலாளர் திரு அன்புமலை, திரு நந்தகோபால் அவர்களும் இனிப்புகள் வழங்கினர். நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள் நிறுவனத்தின் செய்தியாளர்கள் இதில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்புடன் நடத்தினர். நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக செய்தியாளர் எம் பி ராஜா.
ஓகே சார், பேசுங்க.
வணக்கம். இன்றைய நாளிலே எங்கு பார்த்தாலும் சுதந்திர தின விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திரம் என்பது வெள்ளையனிடமிருந்து நாம் பெற்ற ஒரு பெரிய காரியம். வெள்ளை நாட்டில் நாம் அடிமைகளாக இருந்தோம். அடிமையாக இருந்த காலத்திலே பலவிதமான இன்னல்களை எல்லாம் நாம் அனுபவித்து வந்தோம். நம்முடைய தலைவர்கள் மகாத்மா காந்தி, நேருஜி, மோதிலால் அவர்கள் எல்லாம், இன்னும் பாபா சாஹிப் அம்பேத்கர், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் காமராஜர், கக்கன்ஜி இவர்களெல்லாம் உழைத்திருக்கிறார்கள். நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தியை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். நாம் பெற்ற சுதந்திரம் வீணாக போகக்கூடாது. எல்லா மக்களும் சுதந்திர நல்மனதோடு வாழ வேண்டும். இந்த நேரத்திலே எங்கு பார்த்தாலும் சில இடங்களிலே வன்முறைகள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள் பார்க்கும்போது, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை பார்க்கும்போது பதினாறு குண்டுகளுக்கு தன்னை தன் உடம்பை அவர்கள் உடலிலே குண்டுகள் துளைக்கப்பட்டு தன்னுடைய பாதுகாப்பாளனாகவே அவன் மூலமாகவே இறக்க நேர்ந்தது. இப்படிப்பட்டவர்களாம் நம் நாட்டிலே இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் தமிழ்நாட்டிலே அவரும் கூட மனித வெடிகுண்டுக்கு பலியாகி சென்றார். இப்படிப்பட்டதான குடும்பங்கள் நம்முடைய இந்திய தேசத்திலே இருக்கிறது. வருகிற காலத்திலே மக்களுக்கு நல்ல அதிகாரங்கள் சென்றடைய வேண்டும். இந்த தீவிரவாத செயல்களெல்லாம் அடியோடு இருக்கக்கூடாது என்று நாம் ஒவ்வொருவரும் உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலை நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்திலே இங்கு சிறப்பாக சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. அதற்கு என்னை சிறப்பு அழைப்பாளராக அழைத்த தீபன் அவர்களுக்கும் இன்னும் அநேகர் இங்கு இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.